ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நம்ம நேற்று பேசியதனுடைய தொடர்ச்சி தான் சார். உள்துறை அமைச்சர் சென்னை இங்கே Tamilnadu க்கு வந்திருக்கிறாரு. Tamilnadu க்கான நாடாளுமன்ற இடங்கள் குறையாது அப்படின்னு உறுதியளிப்பது போல சொல்லியிருக்கிறாரு.
சூழ்ச்சியான தந்திரமான பேச்சு, கபடமான பேச்சு. நான் கேட்கிறேன், எதுக்காக புது பார்லிமெண்ட்ல வந்து 1000 மெம்பர் உட்கார்ற மாதிரி நீங்க வந்து சீட்டை அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க? அப்ப நிச்சயமா சீட்டை வந்து கூட்ட போறீங்க. அப்ப நிச்சயம் சீட்டை கூட்டும் பொழுது Tamilnadu க்கு உள்ள 39 அப்படி 39 இருக்குன்னு சொன்னா, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசும்போதே நான் சொல்லியிருக்கேன், இந்த ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்ட் விகிதாச்சாரம் குறைக்கப்படக்கூடாது.
ஆமா,
அதுலதான் நம்ம ஏமாறாம இருப்போம். ஏன்னா திரு ஸ்டாலின் ஒரு தடவை சொன்னார், எங்களுக்குள்ள 39 40 39 + 1 குறைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னார். சொன்ன உடனே அடுத்து சன் டிவியில் நடந்த இன்டர்வியூல நான் இதே தான் சொன்னேன், இல்லை இது வெறும் 39 பிரச்சனை இல்லை, விகிதாச்சாரம் குறைக்கப்படக்கூடாது. நமக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும். எனக்கு என்ன ஒண்ணு விளங்கலைன்னா, ஏன் மற்றவங்கெல்லாம் இன்னும் சும்மா இருக்காங்க? எதுக்கு எடுத்தாலும் நம்ம தான் கத்தணுமா? I don't understand.
KT Ramarao பேசியிருக்காரு சார்.
ஓகே, வரவேற்கத்தகுந்தது.
நம்ம பிஆர்எஸ் சந்திரசேகர் ராவுடைய பையன் நினைக்கிறேன், கேடி ராமாராவ்.
ம் ம் ஆமா ஆமா ஆமா, ஐடி மினிஸ்டர் இருந்தார்.
அவரு I fully endorse the views of Tamilnadu Chief Minister MKStalin. This is penalising the southern states for effectively implementing family planning programs அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார்.
For their good performance.
பட் சரி, வரிசையாக இனிமே தான் ஒன்னொன்னா வரும் சார்.
ஆமா ஆமா,
அதற்குள்ளே அதை டிஃப்யூஸ் பண்ற மாதிரி 40 இடங்களுக்கு குறையாது அப்படின்னு உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
Tamilnadu முழுக்க கேட்கணும், எங்களுக்கு 40 இடம்னு சொல்லாத, யூபிக்கும் பீகாருக்கும் என்ன இருக்கோ அந்த விகிதாச்சாரத்துல என்ன கொடுக்க போறீங்களோ அந்த விகிதாச்சாரத்துல எங்களுக்கு வேணும், compared to the previous 543 seats அப்படின்னு சொல்லி கேட்கணும்.
ஆமா, 543ல யூபிக்கு இப்ப 80 இருக்கு சார். ஒரு எளிய புரிதல் பார்த்தா யூபிக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதுல பாதி Tamilnadu க்கு இருக்கணும்,
ஆமா, இருக்கணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
சிம்பிள் சிம்பிள்.
யூபிக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதுல சிம்பிள்.
ஆமா, பாதி. ஆமா,
எளிய மக்களுக்கு எளிதாக புரியணும்னா யூபிக்கு என்ன கொடுக்குறீங்களோ, யூபிக்கு 100 இருந்தா Tamilnadu க்கு 50,
50.
யூபிக்கு 80 இருந்தா Tamilnadu க்கு 40.
ஆமா,
அந்த அந்த அஷூரன்ஸுக்குள்ள அதை கொடுத்துருக்குறாங்களான்னு தெரியல. இந்த
அந்த அஷூரன்ஸ் கொடுக்கலன்னா, எங்க அம்மாவை பெற்ற தாத்தாவுக்கு 16 பிள்ளைங்க இருந்தாங்க, எங்க அம்மா அப்பாவுக்கு 9 பிள்ளைங்க இருந்தாங்க. என் பிள்ளைகிட்ட நான் சொல்லுவேன், நீ 8 பிள்ளைய பெற்றுக்கோன்னு சொல்லுவேன். அதான் சொல்லணும், வேற என்ன வழி?
சொல்லணும் வழி. ஆமா அந்த அந்த பீரியட் வரும்போது மக்கள் தொகை அடிப்படையில கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க சார்.
ஆமா. இந்த இதுல கவர்மெண்ட் ஆஃப் India ல அடிக்கடி சொல்லுவோம், ரூல்ஸ் ரூல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, நாங்க சொல்லுவோம், you show me the man, I will show you the rules.
ஆமா, யாருக்கு?
அது மாதிரி
மிகப்பெரிய உரிமை இழப்பு, மிகப்பெரிய இழப்பு, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இது நடந்துகிட்டு இருக்கும்போது, இதை பற்றி பேசிட்டு இருக்கும்போது நீங்க சிரிக்கிறீங்களேன்னு வழக்கமாக சொல்ற குற்றச்சாட்டை யாராவது நண்பர்கள் வந்து சொன்னாலும் சொல்லுவாங்க. ஆனா
நான் பெங்கால்ல வேலை பார்த்துருக்கேன் 30 வருஷம். என்னை இவர் பெங்காலி IAS officer ஒருத்தர் என்கிட்ட சொன்ன வார்த்தை, சிரிக்க கற்றுக்கொள். இங்க வந்து உள்ள சிக்கல்கள் நடுவுல வந்து சிக்கல்கள்லயே அமிழ்ந்து போயிட்டீங்கன்னா சரி, உனக்கு கார்டியாக் அரெஸ்ட் வரும். சிரிச்சுக்கிட்டே அந்த சிக்கலை எதிர்கொள். அதான் சொல்லி கொடுத்தாரு. நான் அதைத்தான் இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால சிரிக்க இடுக்கண் வருங்கால் நகுகன்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு.
அதான் வள்ளுவரும் அதான் சொல்லியிருக்காரு சார்.
ஆமா, ஆமா.
இப்ப வள்ளுவர் சொன்னதெல்லாம் அப்படியே வள்ளுவர் சொன்னதா, இல்ல வள்ளுவர் டைம் மிஷின்ல வந்து இங்க சொன்னதைத்தான் அவர் அங்க போய் திரும்ப எழுதி போஸ்ட் ட்ரூத்ல மாத்திட்டாரா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் வருது.
வரும், இன்னும் எத்தனை கேள்வி வரும்.
ஏன்னா இன்னைக்கு வந்து தவெக 2வது ஆண்டு தொடக்க விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதுல பேசுற ஒருத்தர் சொல்றாரு, பேண்ட் ஷர்ட் விஜய் போடுறத பார்த்து அவருடைய ரசிகராக முதலமைச்சர் அவரும் பேண்ட் ஷர்ட் போட்டு வர்றாரு அப்படின்னு சொல்றாரு.
ம்
பேண்ட் ஷர்ட்டுக்கு உரிமை கொண்டாடிட்டாங்க. அதுக்கு அதே மாதிரி நான் ஏற்கனவே வேற ஒரு கோட்டு அவங்க விஜய் சொன்னதுதான் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது விஜய் தான் சொல்லியிருக்காரு
ம் இருக்கும் இருக்கும், நமக்கெல்லாம் இது தெரியாது.
அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு எல்லாம் அது தெரியாது.
அவரு சவர்கார் வந்து சின்ன பேர்டு மாதிரி உருவம் எடுத்து India வுக்கு பறந்து வந்தார்ல அந்தமான்ல இருந்து.
ஆமா,
அது மாதிரி விஜய் வந்து டைம் மெஷின்ல போய் வள்ளுவர்கிட்ட வந்து, தாத்தா இது வச்சுக்கோங்க, நீங்க சொன்னதை சொல்லுங்க, நான் எழுதி கொடுத்துருக்கேன் அப்படின்னு கூட சொல்லியிருப்பார். யாருக்கு தெரியும்?
முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தளபதின்னு ஒரு முன்னாடி திமுக இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சொல்லுவாங்க. இப்பவும் இன்னும் பலர் தலைவரானதுக்கு அப்புறமும் அவரை தளபதினு சொல்றவங்க இருக்காங்க, இன்னும் சொல்றாங்க.
ஆமா
அதுவும் டைம் மிஷின்ல விஜய் தான் முன்னாடியே போய் தளபதின்னு அவருக்கு ஒரு பட்டத்தையும் கொடுத்துட்டு வந்தாரோன்னு சந்தேகமா இருக்கு.
இருக்கும். அப்புறம் இவர் வந்து
ஏன்னா விஜய்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க கட்சிக்காரங்க, அவர் எல்லாரும் தலைவர், தவெக தலைவர் தளபதி அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஹாஃப் பேண்ட் போட்டு சின்ன பையனா விஜய் இருந்தபோது ஸ்டாலின்ட்டு போய் நீங்க ஃபுல் பேண்ட் போட்டுக்கங்க, ஒரு நாள் நான் ஃபுல் பேண்ட் போட போறேன், நீங்க இப்பயே என்னை மாதிரி போட்டுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கலாம். இன்னும் எத்தனையோ சொல்லலாம்,
ஆமா, எனக்கு ஒரு கட்சி தலைவராக தளபதினு பெயர் வரும், அதை இப்பவே நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு அவரே சொல்லியிருக்கலாம்.
சொல்லியிருக்கலாம்.
இன்னும் என்னென்னலாம் கேட்க போறோம் சார்?
இவர் சந்திரமுகியில வந்து இவர் சொன்னதான் நமக்கு வருது. பிரபு வந்து இவர்கிட்ட சொல்லுவார், இந்த ரஜினிகாந்த் கொடுமை சரவணன் கொடுமை அப்படின்னு அந்த நினைவுக்கு.
2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் வரலாறு படைக்கும் அப்படின்னு விஜய் அதுல பேசும்போது சொல்லியிருக்கிறார் சார்.
விஜய் அரசியலுக்கு வர்றதோ வரலாறு படைக்கணும்னு ஆசைப்படுறதோ இது எதுவும் தவறு இல்லை. ஆனா என்னுடைய கேள்வியெல்லாம், நீங்க அரசியலுக்கு வரும்பொழுது தமிழ்நாட்டுடைய சோசியோ பொலிட்டிகோ எக்கனாமிக் நிதர்சனங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு?
தவறு இல்லை.
அதை பத்தி பேசுறது கிடையாது. இது வரைக்கும் நீங்க பேசுனது வந்து நீங்க உங்களுக்குள்ளேயே முரண்படுறீங்கன்னு தானே எங்களுக்கு காமிக்குது. பெரியாரை வந்து சொல்ற நீங்க அதே சமயத்துல வந்து பகவத்கீதையை புஸ்தகத்தை வந்து இது உங்க இதை பார்க்க முடியுது. உங்க மீட்டிங்ல வந்து பகவத்கீதையும் திருக்குறளும் they are contradicted to each other கம்ப்ளீட்டா வந்து. அப்ப நீங்க எந்த கொள்கையை ஃபாலோ பண்றீங்க? நீங்க வந்து எனக்கு திராவிடம் பிடிக்கும், ஆனா திராவிடத்தின் பெயரை சொல்லி திராவிட கட்சிகள் கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்றீங்க. அப்ப திமுக பத்தி பேசுற நீங்க ஏன் அதிமுக பத்தி மௌனம் காக்குறீங்க? இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு விஜய்கிட்ட. விஜய்க்கு வந்து என்ன பதில்? வேற ஒண்ணும் இல்ல. முதல்ல கேட்ட நீங்க லஞ்சத்தை எதிர்த்து கொள்ளையடிப்பதை எதிர்த்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீர்கள் என்றால் அது வரவேற்க தகுந்தது. உங்களுடைய ஃபர்ஸ்ட் கான்ஃபரன்ஸ்க்கான செலவுக்கு யார் பணம் கொடுத்தாங்க அதை சொல்லுங்க, அந்த கணக்கு சொல்லுங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பதிலே இல்லை.
அது அடிமடியிலேயே கை வைக்கிற மாதிரி ஆயிடுது சார்.
ஆமா
சில கேள்விகளுக்கு நாங்க பதில் சொல்ல மாட்டோம். அது போக நாங்க வந்து பெரியார் சிலையை வந்து இன்னைக்கு பிரசாந்த் கிஷோருக்கு பரிசளிச்சிருக்கிறாரு, கொடுத்துட்டாரு.
ஆமா ஆமா கொடுத்துட்டேன். எங்க
அதனால
தாத்தா வந்து என் ஒருத்தன் கூட மட்டும் பேர பிள்ளைங்க அவருக்கு 40-50 பேர் இருந்தோம். கான்ஃபரன்ஸ் போடுவார், போட்டு தன்னுடைய பெருமையை சொல்லுவார். ஒரு நாள் சொன்னார், பேராண்டிகளா நான் சாதாரணமான ஆள் இல்லை, உங்க தாத்தா Abul Kalam Azad, Motilal Nehru, King George VI, இவங்க எல்லாரும் எனக்கு தெரியும் அப்படின்னாரு. எல்லா பிள்ளைகளும் சும்மா இருந்தபோது ஒரு ஆர்வத்துல நான் ஒரு கேள்வி கேட்டேன், அவங்கள யாருக்காவது உங்களுக்கு தெரியுமா தாத்தான்னு கேட்டேன். So I became persona non grata. அதுல இருந்து இவனை என் பக்கத்துல வரவிடாதுன்னு சொல்லிட்டார் தாத்தா. அது மாதிரி தான் இந்த கேள்வியும் விஜய் வந்து என்ன இந்த பாலச்சந்திரன் கேள்வியெல்லாம் பதில் சொல்லாதீங்கன்னு சொல்லி வச்சிருவாரு.
அதுல பீகாரி தோனி, MS Dhoni வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப பாப்புலரா இருக்காரு. சென்னை சூப்பர் கிங் கேப்டனா இருந்தாரு. பல வெற்றிகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனால தமிழ்நாட்டுல பாப்புலர். அது போல அடுத்த ஆண்டு 2026 தவெக வெற்றி பெற்று விஜய் தலைமையில நீங்க எல்லாரும் இருக்கும் போது நான் உங்களுடைய வெற்றிக்கு நானும் ஏதேனும் பங்களிப்பு செலுத்தி இருந்தால் நான் தோனியை விட பெரிய பாப்புலர் ஆயிருவேனா Tamilnadu ல அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் கேட்கிறாரு. அது இதை வந்து ஒரு ப்ரொஃபஷனலான கேள்வின்னு புரிந்து கொள்வதா இல்ல சிறு பிள்ளை ஆர்வத்தோடு பேசுற மாதிரி புரிந்து கொள்வதா, எப்படி பாக்குறீங்க?
Dhoni is essentially a player. அடிப்படையில் அவர் ஒரு விளையாட்டு வீரர். விளையாட்டு வீரர் விளையாட்டின் காரணமாக அவருக்கு பணம் வருதே ஒழிய பணம் வரணுங்கிறதுக்காக விளையாடல. இந்த பெரிய பெரிய பிளேயர் எல்லாருமே அடிப்படையில விராட் கோலி வந்து பணம் வரணுங்கிறதுக்காக விளையாடினார், சச்சின் டெண்டுல்கர் அப்படியே விளையாடினார். அதனால தோனியும் அடிப்படையில் வந்து கூல் ஹெட்டட். அவற்றை வந்து ஒரு தலைவனாகிறதுக்குரிய எல்லா தகுதியும் இருக்கு. கிரிக்கெட் டீம் கேப்டனா இருக்கும் பொழுது அந்த இதுல வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல வந்து ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு, கப்பை வந்து இன்னும் 2 பேர் தூக்கிட்டு வர்றாங்க, அவர் கையை வீசிட்டு நடந்து வந்தார். கிரெடிட் என்னுடைய டீமுக்கு, எனக்கு மட்டும் இல்லைன்னு சொல்லாம சொன்னார். அப்படிப்பட்ட மனிதர். சரி, இவர் வந்து அடிப்படையில் ஒரு வியாபாரி பிரசாந்த் கிஷோர். என்னுடைய my talent is for sales அப்படிங்கிறவர். எந்த கொள்கையின் அடிப்படையில் இவர் யாருக்கும் போய் நிற்கல. இவர் வந்து இவருக்கும் நின்றுருக்காரு, Modi க்கும் நின்றுருக்காரு. இந்த பக்கம் வந்து DMK முதல்ல ADM கூட பேசினாரு. சரி, நம்ம பாஷையில சொல்றதுன்னா படியலை, பேரம் படியலை, அதனால DMK பக்கம் போனாரு. இதுதான் உண்மை. இது அவர் இல்லைன்னு சொல்லுவாரா? அதனால இந்த மாதிரி ஆட்கள் வந்து தோனியோட கம்பேர் பண்ண அந்த பீகார்காரங்க என்னங்க தோனிக்கு ஈக்குவலண்ட் ஆயிடுவாரா? உடனே ஆசை வந்துருமா? உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாதுன்னு தான் நமக்கு வருது.
அது டிஎஸ் பாலையா சொல்லுவாரு சார். இது நான் இப்ப விஜய் மாதிரி அதுவும் சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க. அது பழமொழியாக ரொம்ப காலம் இருக்கு. ஆனா பாமா ருக்மிணி, சாரி பாமா விஜயம், பாமா விஜயத்துல டிஎஸ் பாலையா சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அந்த பேர குழந்தைகளை வச்சுட்டு அவரு பாடம் சொல்லி கொடுக்குற மாதிரி ஏதாவது சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அந்த மாதிரி விஷயங்கள்.
ம். செலவு பத்தணும்.
ஆமா, அந்த மாதிரி அந்த சமயத்துல ஒரு இடத்துல இதை சொல்லுவாரு.
ம்.
அதாவது பக்கத்து வீட்டுல குடியிருக்கக்கூடிய நடிகையை இங்க வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிருப்பாங்க. அவங்க அளவுக்கு இவங்க மேக்கப் போடுவாங்க.
ம். ஆமா.
அந்த சமயத்துல சொல்ற வசனம் மாதிரி நினைவு இருக்குது.
அச்சா அச்சா.
இருக்கலாமா இல்லையா தெரியல.
இருக்கலாம்.
2026 ஆட்சி இந்த ஜன்சுராஜ் இன்னைக்கு வந்து கலந்த ஜன்சுராஜோட தலைவர் வந்து இன்னைக்கு அந்த இதுல கலந்துருக்கிறாருன்னா எனக்கு தோன்றியது ஒண்ணுதான் சார். அது ஜன்சுராஜ் வந்து விஜயுடைய தலைமையை ஏற்று முதல்ல ஒரு கூட்டணி கட்சியாக Tamilnadu ல வந்து சேர்ந்துடுச்சு அப்படிங்கிற உணர்வு தான் எனக்கு வந்தது.
இல்ல அவரு இல்ல அந்த இவர் இதுல இருந்து போனாரு, விடுதலை சிறுத்தையில இருந்து போனாரு.
அதை எப்படி
அவர் பேர் என்ன?
அர்ஜுன், ஆதவ் அர்ஜுன்
அர்ஜுன். அர்ஜுன் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆல் India கூட்டணி அமைச்சிட்டோம் நாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
சொல்றாரா சார்? அப்ப முதல் கூட்டணி கட்சி ஜன்சுராஜோட தான்.
ஆமா ஆமா.
234 தொகுதிகளுக்கும் கேண்டிடேட் போடுறோம், கிட்டத்தட்ட அந்த டோன்ல தான் பேசுறாங்க. அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு டோன்ல தான் பேசுறாங்க. அப்ப அதிமுகவோடு கூட்டணிங்கிறதை மறுக்கிறார்களா மறைக்கிறார்களா அப்படிங்கிறது தெரியலையே.
இல்லை, என்னைக்கு அப்படி சொல்றாங்க, நாளைக்கு என்ன சொல்லுவாங்க நமக்கு தெரியாது. அவங்களுக்கு ஒரு பெரிய நோக்கம் என்னன்னா, விடுதலை சிறுத்தைகளை வந்து திமுக இருந்து கழட்டி விட்டுறணும். அது BJP க்கும் அதுதான் நோக்கம், அண்ணா திமுகவுக்கும் அதுதான் நோக்கம், இன்னைக்கு விஜய்க்கும் அதுதான் நோக்கம். உடனே அந்த கூட்டணி சிதறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அத கூட்டணி சிதறிடும் அப்படிங்கிறது ஒண்ணு, கூட்டணியிலிருந்து ஒரு சில கட்சிகளை வெளியில் இழுக்கணுங்கிறது ஒன்று சார். இன்னொன்று, சிறுபான்மையினர் வாக்குகளை திமுக கூட்டணிக்கு போகுது, அதை அங்கேருந்து டிரான்ஸ்பர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா ஆமா
அதனால இப்ப வந்து திமுகவும் பாஜகவும் பேசி வச்சு நாடகங்களை ஏற்றுகிறார்கள், போலி சண்டை இது அப்படிங்கிற மாதிரி விஜய் பேசுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படின்னு சொன்னாரு. ஆமா அப்படின்னு சொன்னாரு. சொல்லிட்டு என்ன சொன்னாரு, இவங்க ரெண்டு பேரும் வந்து இதுல விளையாண்டுகிட்டு இருக்காங்க, Stalin get out, Modi get அவுட்னு விளையாண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னார். அப்ப அது விளையாட்டு தானே. இவர் சொல்றபடி அது சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டு. அடுத்து என்ன சொல்றாரு, இதுல நம்ம பிள்ளைங்கள்லாம் வந்து TNV for TKV for TN சொல்லி போட்டிருக்காங்க. அப்ப அது விளையாட்டு இல்லையா? என்ன பேச்சு இருக்கு, என்ன இதுல அர்த்தம் இருக்கு, எதை புரிஞ்சு வச்சுக்கிட்டு பேசுறாரு? படிச்சு, அதாவது பேப்பரை படிச்சுக்கிட்டு தான் பேசுறாருங்கிறது தெரியுது. அதை நான் தவறா சொல்லலை. அதாவது முக்கியமான பாயிண்ட் எல்லாம் குறிச்சு வச்சுக்கிட்டு அந்த பாயிண்ட்ல இருந்து எலாபரேட் பண்ணலாம்.
சொல்லு.
ஆனா இவர் திணறாரு, ஒரு நிமிஷம் வந்து தேடி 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 பாக்குறாரு அடுத்து எதை பத்தி பேசுறதுன்னு. அடுத்து இதை பத்தி பேசும்போது, இந்த இந்தி முன்மொழி கொள்கையை பத்தி பேசும்போது ஏன் இவ்வளவு பம்மணும், ஸ்ட்ராங்கா பேச வேண்டியது என்ன? என்ன அடக்கம் குரல்ல
அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா சார்?
நான் ஈஸியா கண்டுபிடிச்சிட்டேன். நான் மட்டும் கண்டுபிடிக்கலங்க, கிராமத்துல உள்ள எங்க சொந்தக்கார பையன்ட்டு இந்த இதை பார்த்ததுக்கப்புறம் பேசும்போது அவர் பயன்படுத்தின சொல்ல நான் பயன்படுத்துறேன். அவர் என்கிட்ட சொல்றாரு, மாமா தம்பி ரொம்ப பம்முறாரு தம்பி, இப்ப மாமா ஏன் இவ்வளவு பம்முறாரு அப்படின்னு அவரு கேட்டாரு. அதனாலதான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்.
அவங்க 3 விஷயத்த சொன்னாங்க சார். கம்யூனலைசேஷன், அதாவது முதல்ல கரப்ஷன், கம்யூனலைசேஷன் அண்ட் டைனஸ்டி அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொன்னார். அவர் தானே விஜயினுடைய தேர்தல் வழிகாட்டி, பிரச்சார வழிகாட்டி.
ஆமா
அவர் அந்த 3 விஷயத்தை ஒழிக்கணும்னு சொன்னாரு. கம்யூனலைசேஷனை பத்தி எதுவுமே பேசல விஜய்.
ஆமா
டைனஸ்டி பத்தி பேசுறாரு, இதை பத்தி பேசுறாரு, கரப்ஷன் பத்தி பேசுறாரு, கம்யூனலைசேஷன் பத்தி பேசுறாரு.
அவர் சொல்றாரு எங்க கட்சியில பண்ணையார் கிடையாதுங்கிறாரு. நாங்க ஏற்கனவே விஜயை விட பெரிய பண்ணையார் யார் இருக்காங்க?
யார் இருக்காங்க அரசியலுக்கு வந்து பதவியில இருக்கிறவங்க?
ஒருத்தர் தன்னுடைய இருங்க, தன்னுடைய முயற்சியில ஒருத்தர் மேல வந்தாருங்கிறது வரவேற்க தகுந்தது. மேல இருந்தவர் மேலதான் இருக்காரு, கீழே இருக்காரு. அவர் இன்னைக்கு பண்ணையார் தானே.
ஆமா
அதனால என்ன பேச்சு இதெல்லாம்? அதுக்கப்புறம் இவர் எந்த அளவுக்கு ஜனங்களுடைய பிரச்சனையை, எம்ஜிஆர் வந்து இது முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி ஏறக்குறைய 30 வருஷம் ஆக்டிவ் Politics ல இருந்தாரு. இது 1967ல ராதா வந்து அவரை சுட்டதுன்னு சொல்லி வழக்கு நடந்த போது அந்த கிராஸ் எக்ஸாமினேஷன் படிச்சிருக்கேன். வானமாமலை வந்து கேட்கிறாரு இவர்கிட்ட, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர்கள் ஒருவரான எம்ஜிஆர் ரொம்ப கேர்ஃபுல்லா பதில் சொல்லுவார். முக்கிய தலைவர்கள் ஒருவரா அப்படின்னு அவர் சொல்றாரு, இல்லை, நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தீவிர உறுப்பினர் அப்படின்னு தான் சொன்னாரு.
சார்,
ஆனா அத்தனை வருஷமா இருந்திருக்கிறாரு. அவருடைய மன்றங்கள் வந்து எம்ஜிஆர் மன்றங்கள் வந்து இவங்களுடைய விங்ஸா தான், DMK உடைய விங்ஸா தான் ஃபங்க்ஷன் பண்ணாங்க. DMK ல அவர் இருந்த வரைக்கும் ஏழை எளிய மக்கள்கிட்ட அவருக்கு ஒரு இவர் ஒருத்தர் ரொம்ப சாதாரணமான குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து தன்னுடைய மகன் கல்யாணத்துக்கு வந்து இன்விடேஷன் அனுப்பி விட்டார் எம்ஜிஆருக்கு. அது ஒரு பெரிய கதையா போயிருச்சு பின்னாடி. இன்விடேஷன் அனுப்பினார் ஒழிய எம்ஜிஆர் வரணும், இந்த கோயிலில் போய் இன்விடேஷன் முதல் காப்பி வச்சுட்டு வருவாங்கல்ல, அது மாதிரி இவருக்கு எம்ஜிஆர் தெய்வம் இன்விடேஷன் அனுப்பி விட்டு அதோட ஓஞ்சிட்டாரு. எம்ஜிஆர் அதை பார்த்துட்டு விசாரிக்க சொன்னார், யார் இவர், எங்க இருக்காருன்னு. விசாரிச்சு வந்து அவங்க சொன்னாங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு போகணும்னாங்க. நம்ம போறோம் அன்னைக்கு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் போனார். போனா ஒரு இடத்துல கார் நின்று போச்சு. அதுக்கு மேல கார் போறதுக்கு இடம் இல்லை. முந்தின நாள் மழையில வந்து கொஞ்சம் சேறு சகதியமா இருந்தது. அதுல நடந்து போனாரு. நடந்து போய் அவனுக்கு வந்து அவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாரு எம்ஜிஆர். அதுக்காக வேண்டியதெல்லாம் கூச்சப்பட்டது இல்லை.
அங்கீகாரம்.
இந்த மாதிரி இடத்துக்கு நான் போறதா நினைச்சதே இல்லை. இவங்க இது மாதிரி என்ன பண்ணியிருக்காரு இவர் இந்த 25 வருஷத்துல? திடீர்னு ஏழைகள் மேல அக்கறை வரப்போதா இனிமே? எம்ஜிஆர் வந்து அரசியல்ல வந்து நான் வந்து அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னைக்குமே நான் எம்ஜிஆர் ரசிகன் தான் சினிமாவை பொறுத்த மட்டும் இல்லை. அவர் மாதிரி என்டர்டெயின்மெண்ட் யாருமே கொடுத்ததில்லை. அந்த ஃபார்முலா தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க Tamil சினிமால. ஆனா in my opinion he was a political clown. அதையும் நான் வெளிப்படையா சொல்றேன். நான் அவருக்கு அரசியல் புரியாது. அத்தனை வருஷம் வந்து கட்சி உறுப்பினராக இருந்தாரே ஒழிய அவர் ஒரு நடிகராக இருந்த காரணத்தினால ஏழைகள் மேல அவர் வச்ச அனுதாபம்ங்கிறது உண்மையான அனுதாபம், அந்த இரக்கம்ங்கிறது உண்மையான இரக்கம், அதுல சந்தேகமே கிடையாது. தான் ஏழ்மைப்பட்டு இருந்த மாதிரி அந்த நிலைமை இன்னொருத்தருக்கு வந்துடக்கூடாது, பட்னியா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சது உண்மை.
அந்த
மற்றபடி அவருக்கு ஏன் பட்னியா இருக்காங்க, என்ன சமுதாய காரணங்கள் இருக்குங்கிறத பத்தி அவருக்கு புரிதல் கிடையாது. அவருக்கே
சார் அதெல்லாம் வந்து நாடோடி மன்னன்ல டூயட்லயே சொல்லியாச்சு சார். காடு விளைஞ்ச மச்சான் நமக்கு கையும் காலும் தானே மிச்சம் அப்படின்னு சொல்லியாச்சு சார்.
ஆமா நமக்கு கையங்காலம் தானே மிச்சம்
அவர் அப்பவே கொள்கை முழக்கமாக நாடோடி மன்னன் தான் அவருடைய அரசியல் முழக்கம், கட்சி தொடங்குவதற்கான வித்து.
இல்ல. அது வந்து சொல்லி ஆமா, இது DMK ஜெயிச்ச உடனே இவங்க வந்து கேட்டாங்க நிருபர்கள், கட்சியுடைய கொள்கைகள் என்னவாக இருக்கும், அரசின் கொள்கைகள் என்னவாக இருக்கும்னு. அவர் வந்து என்ன பதில் சொன்னார், அன்றே நாடோடி மன்னன் சொல்லிவிட்டேனே அப்படின்னு தான் சொன்னாரு. அது ஒரு பெரிய லாஃபிங் ஸ்டாக் ஆச்சு அந்நியாரம்.
அதுல மக்களுடைய எளிய மக்களிடத்துல அவருக்கு இருந்த ஆதரவை பற்றி நீங்க சொல்லும் போது ஏற்கனவே திமுக நிறுவனர் பேரறிஞர் அண்ணா சொன்னதாக சொல்லப்படுகின்ற ஒரு செய்தியும் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார். உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஆனா மக்கள் வந்து எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க எம்ஜிஆர் அப்படிங்கிறதுக்காக, அவர் போன இடத்துல நீங்க எம்ஜிஆர் கட்சி ஆள் தானே அப்படின்னு கேட்டு, தலைவர் தானே அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆமா, அண்ணா வந்து கேட்டாங்க. பாலாஜி, நடிகர் பாலாஜி வந்து ஒரு ஏழ்மையா இருக்கவங்களை பார்த்துட்டு இறக்கப்பட்டு 100 ரூபா கொடுத்தாரு. நீ எம்ஜிஆர் தானப்பா நல்லா இருக்கணும் மகாராஷ்டிரா. நாங்க அதாவது எம்ஜிஆர் தான் அப்படி கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை ஜனங்கள்ட்ட இருந்துச்சு.
கொடுப்பார்.
பல பேர் தெரியாது. இன்னொன்னுங்க, நாடோடி மன்னன் படப்பிடிப்பு சமயத்துல இவர் ரொம்ப சக்கரபாணி வந்து வருத்தப்பட்டார். ஏன்னா ஏவிஎம் ஸ்டுடியோல வந்து இவர் வந்து இது கஃபெட்டேரியா ஒன்று திறந்து வச்சிருந்தார் எம்ஜிஆர். அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, யாரும் எந்த நேரத்துலயும் போய் எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம். அவர் சக்கரபாணி வந்து மிரண்டு போயிட்டாரு, சாப்பாட்டிலேயே பாதி போயிருமே ப்ரொடக்ஷன் காஸ்ட்ல, என்ன பண்ணிட்டு இருக்கான் தம்பின்னு கேட்டார். ஆனா அதுக்கு எம்ஜிஆர் சொன்னது, இதனால எனக்கு இன்னும் பணம் போனாலும் பரவாயில்ல, என் ஸ்டுடியோவுக்கு வந்து வேலை பார்க்க வர்றவங்களுக்கு பசி பட்டினி இருக்க வேண்டாம். அதனால அந்த ஒரு விதத்துல எம்ஜிஆர் வந்து யாராலையுமே குறை சொல்ல முடியாது. ஏன் இவரே கலைஞரே வந்து சொன்னாரு, அவருக்கு டாக்டரேட் கொடுக்கும்போது துரைமுருகன் வந்து அப்போஸ் பண்ண பார்த்தாரு. அப்ப கலைஞர் சொன்னாரு, அவருடைய கொடைத்தன்மையை குறைச்சி மதிப்பிடுறியா, நீயும் நானும் அதுல பலனடையில அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அந்த பெருந்தன்மை கலைஞர்கிட்ட இருந்தது.
இவர் 1967 திமுக ஜெயிச்சது மாதிரி, 1977 அண்ணா திமுக ஜெயிச்சது மாதிரி ஒரு புதிய அரசியல் பயணத்தை தொடங்கி வைக்க போகுது 2026 அப்படின்னு பேசுறாங்களே சார். அதோட இத கம்பேர் பண்றாங்க 2026. நீங்க எப்படி பார்க்கறீங்க?
67ல வந்து திடீர்னு வந்து ஜெயிச்சாங்களா? 57ல 15 சீட்டு, 62ல 50 சீட்டு, 67ல 138 சீட்டு வாங்கினாங்க. என் டி ராமராவை கடவுளா பார்த்தாங்க ஆந்திரால, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த காலத்துல திருப்பதிக்கு வர்ற தெலுங்குஸ் வந்து திருப்பதியில போய் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிட்டு அங்கிருந்து நேர சென்னைக்கு வருவாங்க. ஆனா ஏன்னா நேரம் எல்லா மேஜர் ஸ்டுடியோவும் சென்னையில தான் இருந்தது. என் டி ராமராவ் வீடு சென்னையில தான் இருந்தது. நேரம் வந்து என் டி ராமராவ் காலையிலேயே வந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆதரவு அவருக்கு இருந்துச்சு, நம்பர் 1. அதுக்கப்புறங்க எல்லாரும் நினைக்கிறது என்னமோ என்டிஆர் ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஒண்ணு இருந்தது. ஆந்திராவுல காங்கிரஸ்ல வந்து ரெட்டி ஆதிக்கம் மிக அதிகமா இருந்தது. அவங்க தான் சிஎம் ஆவாங்கங்கிற நிலைமை இருந்தது. பிரம்மானந்த ரெட்டி ஆகட்டும், சென்னா ரெட்டி ஆகட்டும், வரிசையா நம்ம சொல்லிட்டே போகலாம். அப்போ கம்மா ஆளுங்க வந்து இவருடைய கம்யூனிட்டி சேர்ந்தவங்க வந்து பெரிய நிலச்சுவந்தாரா, பெரிய பணக்காரங்களா இருந்தாங்க. அவங்களாம் வேற வழி இல்லாம காங்கிரஸ்ல இருந்தாங்க, பொழப்பு நடத்தணுமேங்கிறதுக்காக. இவர் வந்தவுடனே அப்படியே அவங்க அத்தனை பேர் இவர் பக்கம் வந்துட்டாங்க. அப்ப இவருக்கு பணபலம், பொருளாதார பலம், ஆள் பலம் எல்லாம் வந்து இவருடைய தனிப்பட்ட கரிஸ்மாவை தவிர மற்ற காரணங்களாலையும் கிடைச்சது. இது முக்கியமான காரணம். இப்ப விஜய்க்கு அப்படி என்ன கரிஸ்மா இருக்கு, என்ன காரணத்துல எல்லாரும் வரப்போறாங்க அப்படிங்கிறத எல்லாரும் பார்க்கணும். எனக்கு தெரியல என்ன இருக்க போகுது.
அப்ப இது அண்ணாவும் இல்ல, 67ல வெற்றி பெற்ற அண்ணாவும் இல்ல, 77ல வெற்றி பெற்ற எம்ஜிஆரும் இல்ல, 80ல வெற்றி பெற்ற என்டிஆரும் இல்ல, என்டிஆரும் இல்ல.
77 வெற்றி பெற்ற எம்ஜிஆர் இல்லை, என்டிஆரும் இல்லை. அதனால இவர் ஜெயிச்சார்னா நிச்சயம் வரலாறு படைப்பார். வாழ்த்துக்கள், வரலாறு படைக்கட்டும்.
வரலாறு ஜெயிச்சா வரலாறு படைப்பார்னு சொல்லிட்டீங்க சார்.
ஆனா அது தமிழகத்துக்கு வந்து ஒரு சாபக்கேடு. தன்னளவுல வந்து பொருளாதார சமுதாய புரிதல் இல்லாம இருக்கிறவங்க இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வந்தா அது தமிழ்நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு. எம்ஜிஆருடைய ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ் வந்து டிசாஸ்ட்ரஸ். ஏன்னா அவருக்கு அரசியல் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவருக்கு வந்து ஏழ்மை தெரியும். அதனால ஒருத்தர் அவர்கிட்ட சொல்லி கொடுத்தாரு, ஏங்க வறுமை காரணமா அந்த இன்கம் பிராக்கெட் பேசிஸ்ல தானுங்க நம்ம எல்லாருக்குமே ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும். ஆமா சரிதானே, வேலை கொடுக்கறது அப்படித்தானே கொடுக்கணும். ஆர்டர் போட்டார்ல, இன்கம் பேஸில் இனிமேல் வந்து கிரைட்டீரியா ஃபார் கிவிங் ஸ்காலர்ஷிப் ஸ்கூல்ல எல்லாம் காலேஜ்ல எல்லாம் இன்கம் பேஸ்னு சொல்லி போனார். என்னாச்சு, 79ல 2 சீட்டு மட்டும் கிடைச்சது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல, எல்லாம் தோத்து போயிட்டார். உடனே உஷாராயிட்டார். அவர் உஷாரான என்ன பண்ணுவாரு, அது வரைக்கும் 50% இருந்ததை 69% ஆகிட்டார் ரிசர்வேஷன்.
நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு சாபக்கேடுன்னு சொன்னீங்க. பிரசாந்த் கிஷோர் தமிழகத்தின் புதிய நம்பிக்கை, நியூ ஹோப் அப்படின்னு சொல்றாரு விஜயா.
இவர் முதல்ல பீகார்ல ஒரு புதிய நம்பிக்கை ஏதாவது பண்ணட்டுங்க. அங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்காரு, அங்க ஏதாவது பண்ணிட்டு வரட்டும். இந்த பேச்செல்லாம் வந்து இந்த காதுல வாங்கி அந்த காதுல போயிட வேண்டியதுதான்.
இடைத்தேர்தல் எல்லாம் போட்டியிட்டார் சார். இடைத்தேர்தல் எல்லாம் போட்டியிட்டார் சார்.
ஆமா, போட்டிட்டே டெபாசிட் வாங்கல.
வாங்கல, டெபாசிட் வாங்கல, அது வேற.
வாங்கல.
அது ஜோதிடக்காரர்களுக்கு எல்லாம் சொல்லுவாங்க சார், மற்றவங்களுக்கு தான் நீங்க சொல்ல முடியும், உங்களுக்கு பாத்தீங்கன்னா தோத்து போகும் அப்படின்னு.
அதாங்க இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிப்புக்கெல்லாம் வந்து டாப்பரா யூனிவர்சிட்டியில டாப்பரா இருக்கவங்க கிரேட் ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. எல்லாரும் இல்லை, சில பேர் கிரேட் ஃபெயிலியர் ஆகும்.
சரி.
ஏன்னா அவங்களுக்கு ப்ராக்டிக்கல் விஸ்டமே கிடையாது. எங்களுடைய இன்டர்வியூல திரும்ப திரும்ப எங்களை வந்து சுத்தி வளர்ச்சி அவங்க கேட்கிற கேள்வியெல்லாம் இவனுடைய ப்ராக்டிக்கல் விஸ்டம் என்ன அப்படிங்கிறத பாக்குறது. நான் பார்த்துருக்கேன். இதுல வந்து யூனிவர்சிட்டியில வந்து டாப் ரேங்க்ல இருந்தவங்க இன்டர்வியூல வந்து ரொம்ப அவங்க ரிட்டன் எக்ஸாமினேஷன் எல்லாம் பாஸ் பண்ணுவாங்க. இன்டர்வியூல வந்து அவங்களுக்கு வந்து மார்க் வராது. காரணம், இன்டர்வியூல கேட்கிற கேள்வி வேற கேள்வி. எந்த அளவுக்கு சமுதாயத்தை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கீங்க, நாட்டை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கீங்க, எது நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசி, ஏன் அந்த பாலிசி, எதுக்காக வேண்டி நம்ம வந்து சில சமயம் ரஷ்யாவை தேடுறோம், சில சமயம் அமெரிக்காவை தேடுறோம், இந்த மாதிரியான கேள்விகள் வந்துதான் ஒருத்தர் எந்த அளவுக்கு வந்து நம்முடைய நாட்டை புரிஞ்சு வச்சிருக்கிறாங்கிறத வெளியில கொண்டு வரும். இப்ப இவர் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு பெரிய அனாலிஸ்ட். ஏன் இவரோட தான் இந்த இதுல என்டிடிவில இருந்தாரு பிரணாய் ராய். இவர் அவரோட பெரிய அனலிஸ்ட் பிரணாய் ராய் வந்து. ஆனா அவருக்கு தெரியும் Politics நுழைய முடியாதுன்னு. அனலிஸ்டா இருக்கிறதுனால Politics நுழைய முடியுமா? Politics is different game all together. இப்ப இதுல வந்து நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் பாலிடிக்ஸ்ல நுழைஞ்சிட்டு ஏன் ஃபெயிலியர் ஆகிறாங்க? ஏன்னா அவங்களுக்கு இருந்த அமைப்பு என்னன்னா, சொன்னால் என் வார்த்தை எங்க கட்டளை அப்படிங்கிறது 35 வருஷம் கவர்மெண்ட்ல இருக்க வரைக்கும்.
அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் என் கட்டளைக்கு வார்த்தையின் மதிப்பு கிடையாது அப்படிங்கிறத அரசியல். இதை புரிஞ்சுக்கணும் அடிப்படையில. அதில் Prashant Kishor will be, he has already proved himself to be a failure as a politician. ஏற்கனவே அங்கேயே வந்து குப்பை கொட்ட முடியல, இங்க வந்து சொல்றாரு. இதெல்லாம் கொஞ்சம் ஓவர்னு உனக்கே தெரியலையா பிரசாந்த்னு கேட்க வேண்டியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே, வணக்கம்.
ரொம்ப நன்றி. நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
வணக்கம்.